திருச்சிற்றம்பலம் என்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்கிர பயிற்சி பழங்களை பத்திதான் நம்ம முழுமையா பார்க்குறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினேழாம் தேதி வக்ரமாகி அக்டோபர் மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் எப்பொழுதுமே வருடம் வருடம் சனி பகவான் வக்ரம் ஆகிறது தான் பொதுவாக சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா வா வி அல்லது ஆர் அப்படின்னு போட்டிருப்பாங்க இந்த மாதிரி இருந்தால் வக்ரம் ஆயிருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு அமைப்பாகும் இல்லைன்னா சாதாரண நல்ல நிலையில் இருக்கார் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி வருவதல் அப்படின்னு அர்த்தம் அதாவது பின்னாடி வராரு அப்படின்னு அர்த்தம் இப்போது உங்களுக்கு கும்ப ராசில சனி பகவான் இருக்கார் இல்லைங்களா இப்போ கும்பத்துக்கும் பேசுவார் அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்கும் பேசுவார் இப்போ இந்த இரண்டு இடத்துக்குமே சனி பகவானுடைய பார்வைகள் மற்றும் அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நாம முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது சனி வக்ரமான ஜாதகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு தொழிலை பற்றி சொன்னீங்கன்னா அவர்களுக்கு அந்த தொழில எல்லா விஷயங்களும் தெரியும் தெரியாத பற்றி கேட்டு கேட்டிங்கனாலும் கூட அதை தெரிஞ்சுட்டு வந்து சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும் அதே போல் நான் தான் தெரிஞ்சதை மற்றவர்கள் எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய எண்ணம் இந்த சனி வக்ரமானவர்களுக்கு இருப்பார் சிறந்த உழைப்பாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் எப்பேற்பட்ட வேலையும் அவரை நம்பி கொடுக்கலாம் நல்ல பொறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நபர் சோம்பேறித்தனங்கள் சனி வக்ரமாகறவருக்கு இயற்கையாகவே இருக்கும் ஆனால் வேலைன்னு வந்துட்டா ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா அது கரெக்டாக சாதாரணமாக சனி பகவான் இருக்கிறத இருக்கிற ஜாதகரை விட சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர் அந்த வேலையை திறம்பட சிறப்பாக செய்வார்கள் அதே போல் ஒரு சனி வக்ரமான நபரை நாம் தொழிலாளியாக வைத்து கொண்டால் இந்த முதலாளித்துவம் அப்படிங்கிறது கீழ்நிலையில் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி பெரிய லெவலில் வந்துடுவாங்க அப்படிங்கிற அமைப்பு இந்த சனி வக்ரமான ஜாதகரை நம்ம வைத்துக் பொழுது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு ஏற்படும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ கும்பராசியில் இருக்கார் இப்போ கும்பராசியில் அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்தில் தான் வக்ரமாகிறார் அவிட்டம் அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம் அதே போல சதயம் அப்படின்னா ராகுவோடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உலக அளவில் இந்தியா அளவில் தமிழ்நாட்டு அளவில் அதே போல் அடுத்தது தனிப்பட்ட முறையில் ஜாதகத்துக்கும் தங்களுடைய ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முழுமையாக பார்க்கலாம் இப்போ சனி பகவான் இங்க இருந்து மூன்றாம் பார்வையாக மேஷம் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் பார்வையாக சிம்மம் பத்தாம் பார்வையாக உங்களுக்கு விருச்சுக்கும் சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் இருக்கிற இடத்தை கொடுப்பார் பார்க்கிற இடத்தை கெடுப்பார் மூணு ஏழு பத்து தான் அவருடைய பார்வை அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயே இருப்பாரு இப்ப வக்ரம் ஆகும்பொழுது ரிவர்ஸ் ஆனால் மகரத்துல இருந்தும் பேசுவார் அப்போ மகரத்துல இருந்து பார்க்கும் பொழுது மீனம் கடகம் மற்றும் துலாம் இந்த மூணு ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அக்டோபர் மாதம் வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போது சனி பகவான் சாதாரணமாக பார்த்தாலே அந்த இடம் பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த இடம் பழுதெழுத்து விட்டது அதனுடைய தாக்கங்கள் நிறைய இருக்கும் ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் எல்லா விஷயங்களும் கொடுப்பார் எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அதாவது அங்கே இருக்கக்கூடிய குப்பைகள் அழுகுகளை தீர்த்து சுத்தப்படுத்துவார் அப்படிங்கிறது தான் சனி பகவானுடைய பார்வையினுடைய பலமாகும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா வக்கரம் ஆகும்பொழுது கொஞ்சம் கொடூரமாக கொஞ்சம் அதிகமாகவே நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்சம் வழியோடு கொடுப்பாரு அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த வக்ர பலத்து பலனுக்கு உண்டான பலனாகும் இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியை பார்க்கார் அப்போ மேஷ ராசினா மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது நெருப்பு ராசின்னு நம்ம சொல்லுவோம் இப்போது இந்த இடத்துல குரு ராகு சேர்க்கை முதல்ல இருக்குது இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பான ஒரு சேர்க்கை கிடையாது இந்த குருவும் ராகவும் சேர்ந்தாலே பார்த்துட்டிங்கன்னா குரு அப்படின்னா என்னென்ன காரகத்துவத்துவம் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட் எடுத்துக்கலாம் நம்ம சனி பயிற்சி மட்டும் பார்க்காம குரு ராகு கேதுக்கள் இதெல்லாமே ஓவராலாகவே நம்ம பார்த்துடலாம் அப்போ குருவினுடைய காரகத்துவங்கள் என்ன பணம் குழந்தைகள் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தலைவர்களை குறிக்கக்கூடியது ஒரு பெயர் பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம் அதே போல குரு அப்படின்னா யானை இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகும் இந்த குரு ராகு ராகு எப்போ சேர்றாரோ அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்பு அடையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் குரு அப்படின்னா பேங்க் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் டீச்சர் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வகையில் குருவா என்ன டீச்சரா வேணா இருக்கலாம் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது டான்ஸ் டீச்சரா இருக்கலாம் பாட்டு டீச்சரா இருக்கலாம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள் எதாக இருந்தாலும் யார் குருவாக இருந்து வழி நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா குருவினுடைய ஆதிக்கத்தில் வந்துருவாங்க நம்ம டீச்சர் மட்டும் குருவா நம்ம எடுத்துக்கல யாரெல்லாம் ஒரு குடும்பம் மேலே வர்றதுக்கு உதவி செய்கிறார்களோ அதே போல பார்த்துட்டீங்கன்னா எந்த ஒரு கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் ஒரு குருவாக இருந்து வழி நடத்தக்கூடியவர்கள் ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி அதே போல குரு அப்படின்னு சொல்லிட்டாலும் உங்களுக்கு ஐயர்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா அவர்கள் எல்லாத்தையுமே குறுக்கக்கூடியது குரு தான் அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் ராகு இங்கே வந்து உட்கார்றார் அப்போ இவர்களுக்கு எல்லாமே நிச்சயமாக பாதிப்புகள் ஏற்படும் இது சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அதுவும் இருக்கக்கூடிய வீடு எந்த வீடாக இருக்குது மேஷராசி மேஷராசி தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ராசி அப்ப இதுல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் இந்த ஊரை சார்ந்த தலைவர்களுக்கும் பிரச்சனைகள் நடைபெறும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஆசிரியர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டிங்கன்னா பகை சண்டை சச்சரவு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பேங்க் தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கி கொடுக்கும் குழந்தைகளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இப்போ ராகு அப்படின்னா பார்த்துட்டிங்கன்னா மது சம்பந்தப்பட்டது மது தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி இது எல்லாமே ராகுக்கு போயிடும் அப்போ இதில் எல்லாமே வந்து இந்த குழந்தைகளை ஜாயின் பண்ணிடும் ராகு அப்படின்னா நிழல் கிரகம் சீக்கிரமாக ஒரு சின்ன விஷயத்தை ஒரு பெருசாக படம் போட்டு காட்டுறதில் இந்த ராகு அடிச்சுக்கிறதுக்கு வேற யாருமே கிடையாது அப்போ இந்த குரு அப்படின்னு சொன்னால் இந்த இந்த காலகட்டங்களில் குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் அதுவும் ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி மேஷ ராசி கும்ப ராசி அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ராசி சிம்ம ராசி ராசி துலா விருச்சிக ராசி மீன ராசி இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் இவர்கள் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ராகுவினுடைய அடிக்ட்ல போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏதாவது ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆகி அதுல ஒரு கெட்ட பேர் வாங்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த குரு ராகு சேர்க்கை இந்த சனி பார்க்கும் பொழுது பக்ரமாய் பொழுது இதைய அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறது முழுமையான ஒரு விஷயமாக இருக்கும் அப்ப இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இப்ப சாதாரணமா பார்த்துட்டீங்கன்னா நம்ம இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம் வேலூர்ல ஒரு குழந்தை வந்து அவருடைய அப்பா மது பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டார்னு சொல்லி தற்கொலை பண்ணார் இல்லைங்களா இது எல்லாமே இதனுடைய காரகத்துவங்கள் தான் ஏன்னா ராகுன்னா அவங்களுக்கு தற்கொலை விஷம் குடிப்பது பாம்பு கொத்தி இறக்குறது விஷ ஜந்துக்கள்னால் ஆபது இது எல்லாமே இந்த ராகுனுடைய செயற்கை தான் அப்போ குருன்னா குழந்தைகள் தானே மேஷராசி அப்படிங்கிறது வேலூரை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்ப மேஷ வேலூர் வந்து எங்க இடத்துல இருந்தா மேஷுராசில தான் இருக்கு அப்ப அந்த இடத்துலயே ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஆரம்பிச்சுட்டாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் ஏன்னா நம்ம என்ன சொல்லணும்னா சனி வக்ரமா பார்க்கும் பொழுது அதை முன்கூட்டியே செஞ்சுட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இது முழுமையாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாகும் அப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு ஊரில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு பின்னாடி கொடுக்குறேன் இப்போ இது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அதே போல் பண மோசடிகள் நிறைய நடை நடைபெறும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யாருமே தலையிடாதீங்க அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க முக்கியமாக தலையிடவே கூடாது பெரிய பெரிய பணம் கொடுக்குறோன்னு சொல்லி ஏமாற்றப்படுவார்கள் ஷேர் மார்க்கெட் ஆகட்டும் இது மாதிரி பெரிய பண மதிப்பீடு சொல்லக்கூடிய இடத்துல எல்லாமே பெரிய மோசடிகள் திருட்டு நடக்கிறது ராகு திருட்டு தான் திருட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ ராகு அப்படின்னா நீளமாக இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ராகுனுடைய ஆதிக்கத்தில் போயிடும் ட்ரெயின் ஆக்சிடென்ட் இப்போ ஒடிசால நடந்தது இல்லைங்களா அது கூட பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மேஷத்துல இருக்கக்கூடிய குரு ராகு சேர்க்கையினுடைய ஒரு அமைப்பாகும் ஏன்னா ஒடிசா அப்படிங்கிறது விருச்சக ராசியை குறிக்கக்கூடிய ஒரு ஊராகும் அப்போ அந்த சனியினுடைய பார்வை விருச்சக ராசிக்கு மேல படுறப்ப எப்படி இருக்குது அப்போ ஒடிசால இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான காரணங்களும் இதுதான் இப்போ மேஷ ராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசி இல்லையா அப்போ நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆபத்துகள் வரும் தீ விபத்துகள் ஏற்படும் காட்டுக்குள்ள தீ பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு அப்படின்னா ஐயர் மத போதகர்கள் அதே போல பாத்தீங்கன்னா ஆன்மீக குருக்கள் இவர்களுக்கு எல்லாமே ஒரு கெட்ட பேரோ அல்லது வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு இறப்புகளோ நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு எந்த விஷயத்திலாக இருந்தாலும் சரி எந்த அதாவது எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்தினுடைய தலைவர்களுக்கு ஆபத்து அந்த மதத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தலைவர்களுக்கு நிச்சயமாக ஆபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் நடக்கும் எப்போ அக்டோபர் மாதம் தான் வந்து உங்களுக்கு ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து உங்களுக்கு மீன ராசிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறார் அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் நடக்கும் சரி எப்போ இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஐப்பசி மாதம் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சூரசம்ஹார விழா எப்போ நடக்குதோ அப்பதான் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு இது எல்லாமே எப்படி சொல்றீங்க அப்படின்னு இது எல்லாமே கிரகங்கள் தான் மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் அப்போ அந்த செவ்வாயை ராகு பிடிச்சிட்டு இருக்காரு சூரசம்ஹாரம் பண்றது அப்படின்னா அழித்தல்னு பேரு அழித்தல்னா ராகுனுடைய ஆதிக்கத்துல போயிடும் அப்போ எப்போ முருகப்பெருமான் சூரசம்ஹார விலை ஐப்பசி மாதம் நடக்குதோ அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது உண்டு அது வரைக்கும் மக்கள் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் அதே போல கண்டசஷ்டி கவசம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் இது எல்லாமே பாடல்கள் எல்லாமே தினமும் பாடாட்டியும் கேட்டு வரும் பொழுதாவது இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஓரளவு தீர்வு அப்படிங்கிறது குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வர்றதுதான் ஆனால் யாருடைய ராசியில் குரு ராகு சேர்க்கைகள் இருக்கோ அவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ராகு திசை குரு திசை அதே போல் ராகு புத்தி குரு புத்தி சனி திசை சனி புத்தி இதெல்லாமே நடக்குதோ அவர்களும் ரொம்ப கவனமாக இந்த சனி பக்ர பயிற்சியில் கையாள வேண்டும் அப்படிங்கிறது தான் முழுமையான ஒரு விஷயமாக இருக்கும் சரி எந்தெந்த நாட்டில் நடக்கும் இந்தியா முழுக்க இருக்குது இப்போ இந்தியாவில் வந்து நான் இந்த விஷயங்கள் எடுத்து கொடுத்தது மூல நூலில் உலகில் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல இருந்து தான் எந்தெந்த நாட்டில் எந்தெந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன் நீங்கள் இதை பார்த்து ஏன்னா உலக அளவில் நமக்கு வந்து கிளைண்ட் நிறையா இருக்காங்க ஜோதிட வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கீங்க அவர்கள் எல்லாமே இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கவனமாக கவனமாக பார்த்துக்கோங்க அதே போல் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் நடந்தாலும் ரொம்ப கவனமாக செயல்படுத்துங்க அப்படிங்கிறது அது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது இப்போது அதே போல் மேஷ ராசி அப்படிங்கிறது தலைநகரத்தை குறிக்கிறதுனால தலைநகரம் என்ன நமக்கு டெல்லி தானே டெல்லி பார்லிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ராகு அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு தீவிரவாதத்தை குறிக்கக்கூடியது எல்லாமே ராகுதான் அப்போ தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தல்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் வாகன விபத்து போர் அபாயங்கள் ரயில் விபத்து விமான விபத்து இது எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு உண்மை ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நாட்டில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அதே போல் உலகளவில் முதல்ல பார்க்கும் பொழுது இங்கிலாந்து டென்மார்க் ஸ்விஜர் சுவிட்சர்லாந்து ஆஸ்திரேலியா இந்தோனேஷியா ஃப்ரான்ஸ் ஜப்பான் பாலத்தீன் அர்ஜென்டினா ஸ்வீடன் இந்த மாதிரி நாட்களில் நிச்சயமாக இந்த ஊரில் பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இந்தியா அளவில் பார்க்கும்போது எந்தெந்த நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா காஷ்மீர் டெல்லி நேபாளம் வடமேற்கு அதே அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஹரித்வார் பத்ரிநாத் சென்னை கேதார்நாத் கங்கை கடல் அதாவது கங்கை நீர் கல கலக்கும் இடம் ஒரிசா கடலோரப் பகுதி அதே போல் பிரம்மபுத்ரா நதி தீரம் மேதினிபுரம் கடகபுரம் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்தியாவுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு இடமாகும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் நமக்கு ரயில் வந்து உங்களுக்கு பிரச்சனையாச்சு இல்லைங்களா இது எல்லாமே இந்த குரு ராகு சேர்க்கையால் வரக்கூடியது ஆரம்பத்திலே வந்துருச்சு இன்னும் இந்த நாட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவை பார்த்தாச்சு அடுத்தது தமிழ்நாட்டில் என்னென்ன இடத்துல வந்து பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டத்துன்னு சொல்லக்கூடிய கிழக்கு தெற்கு பகுதிகள் அரியலூர் மாவட்டம் நாகை மாவட்டம் திருவாரூர் அதே போல் தஞ்சை மாவட்டத்தில் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகள் அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் விருதுநகர் மாவட்டத்தில் தெற்கு பகுதிகள் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசி குண்டான ஏன்னா கும்பத்தில் தானே சனி இருக்கார் அப்போ அடுத்து அதில் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் தெற்கு பகுதி நாமக்கல் மாவட்டம் திருச்சி மாவட்டம் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகள் கரூர் மாவட்டத்தில் உள்ள வடக்கு பகுதிகள் அதே போல் உங்களுக்கு மேஷ ராசியில் குரு ராகு சேர்க்கை இருக்கிறதுனால வேலூர் மாவட்டத்தில் மத்திய பகுதி மேற்கு பகுதிகள் தருமபுரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மத்திய மற்றும் மேற்கு பகுதிகள் இந்த இடத்துல எல்லாமே நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்குது அதான் பிரச்சனைகள் வரும் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இது மட்டும் இல்லாமல் அங்கே ஆட்சி ஏன்னா தலைநகர்ன்னு சொல்லக்கூடிய மேஷம் இல்லைங்களா அதனால் அங்கே ஆட்சி செய்யக்கூடிய அங்கு உங்களுக்கு வந்து அரசு அதிகாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏ எம்பி இவர்களுக்கு எல்லாமே பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இப்போ எதார்த்தமாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ கரூர் மாவட்டத்திலே கூட நமக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா இது மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும் அப்போ அவர்களும் ரொம்ப கவனமாக தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது இதில் இன்னும் ரொம்ப உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நட்சத்திர ரீதியாக நம்ம எடுக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் இப்போ அவிட்டத்தில் இருக்காரு அப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான ஊரில் எதுனா வடமேற்கு இந்திய பகுதி காஷ்மீர் அதே போல் பார்த்திங்கனா இமாலயப் பகுதி இதில் எல்லாமே பிரச்சனைகள் வரும் அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் ராகு நட்சத்திரம் டிரான்ஸ்ஃபர் ஆவார் அப்போ ராகு நட்சத்திரம் அப்படின்னா சதயம் அப்போ சதயத்தில் இருக்கக்கூடிய பகுதி ஊரில் எதுனா வடக்கு காஷ்மீர் கைலாசம் உத்தரகுரு அதே போல் நேருகிரி கைதேக தேசம் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சதை நட்சத்திரத்துக்கு உண்டான ஊராகும் அடுத்தது மத கலவரங்கள் அதிகமாகும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க மத கலவரம் ரொம்ப அதிகமாகும் இதுல ரொம்ப கவனமாக மக்கள் கையாள வேண்டும் அக்டோபர் மாதம் வரைக்கும் தான் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிரும் நார்மல் ஆயிரும் அது வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக முருகப்பெருமானையும் அதே போல் சனிக்குண்டான குருவாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் நீங்க ரொம்ப வழிபாடு அவர்களுடைய மந்திரங்களையும் அதிகமாக சொல்லி வரும் பொழுது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அதேபோல இந்த கிரகத்தினுடைய கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலகிரும் இதில் முன்னோர்கள் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னு மூலநூலில் எழுதியிருக்காங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கை விளையல் கழுத்துல விளையங்கள் கையில் காப்பு காலில் தண்டை இது போல் அணிந்து கொண்டால் ராகுனுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு மூல நூலில் இருக்குது ஏன் அப்படின்னா பொதுவாக தான் வந்து நம்மளையே க்ளோஸ் பண்ணுற கிரகம் இல்லைங்களா அப்போ அந்த சனி பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்டண்டாகவே நடக்கும் அப்போ இப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நம்ம வந்து கழுத்தில் செயின் போடுறது அல்லது கழுத்தில் ஏதாவது அட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா அதை அணிஞ்சு கொள்வது கையில் காப்பு அணிந்து கொள்வது காலில் வந்து உங்களுக்கு கொலுசு போடுறது அல்லது தண்டம் போடுறது எல்லாமே வந்து ராகுனுடைய ராகு க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் அப்போ நாம் ராகுவை நாமளே இயக்கிறோம் அதே போல் நாமளும் இது எல்லாமே பயன்படுத்தி நாமளும் ராகுனுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு பரிகாரமாகவே எடுத்து நம்ம செய்யும்பொழுது அதில் வெற்றி காணலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி இந்த குரு ராகு கேதுவனுடைய பயிற்சி இது எல்லாமே ஓவராலாக இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் எப்படி என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் இப்போ நாம் துலா ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மேலேயே வந்து கேது போயிட்டு இருந்து பட தடைகளை கொடுத்துட்டு இருந்தாரு அதே போல் மனக்குழப்பங்கள் பிரிவினைகள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே கண்டிப்பாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் இருக்கும் இப்படி இருக்கக்கூடிய கேதுவினுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சனி பகவான் பார்த்துட்டிங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குது இப்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதி இந்த நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இப்போ ஐந்தாம் வீட்டில் வக்ரமாகிறார் அதே வீட்டுக்குள்ளேயே வக்ரமாக இருக்கார் இருந்தாலும் முன்பின் வீடு அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் அவருடைய பார்வைகள் இருக்கும் அவருடைய தாக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் உண்டு அப்படி பார்க்கும்பொழுது இந்த துளாராசிக்காரர்களுக்கு யாருடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் வீடு மனை சொத்து இடம் வாங்குதல் இடம் மாற்றம் செய்தல் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படும் நாங்கள் வந்து இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு சரியில்லைங்க இந்த வேலைக்கு வந்தது வந்து எனக்கு சரியில்லை எனக்கு வருமானம் இல்லை அப்படின்னு நினச்சீங்கன்னா தாராளமாக உத்தியோக மாற்றம் இடமாற்றம் செய்வதற்கு இது ஒரு சிறந்த காலமாக இருக்கும் அதே போல் பார்த்துக்கிட்டே நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டிட்டீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குல குலதெய்வத்தை சொல்றதுனால தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் அதே போல் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளுடைய கலைகளை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போது யாராவது குழந்தைகளுக்கு கலைகள் சம்பந்தப்பட்ட ஆர்வங்கள் இருந்தால் இந்த காலகட்டங்கள் அதை எல்லாமே பயன்படுத்தி கொள்ளலாம் அதே போல் சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்த்துட்ருக்கார் அப்போ கணவன் மனைவிக்குள்ளே கடுமையான கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் சின்ன பிரச்சனையை கூட பெருசா பெருசாக்கி அதை வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த சனி பகிர பயிற்சி நார்மலாகவே இருக்கும் அதனால் சனி வக்கரமாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு வராத கடன் எல்லாமே திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு பக்கம் பணம் கொடுத்துட்டோம் பணம் கொடுத்த இடத்துல எனக்கு பணம் கிடைக்காம இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ எல்லாமே அது கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு வீடு இருக்கோம் அந்த வீடு பாதியிலே நின்று போச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதனுடைய வேலைகள் எல்லாமே தொடர்ச்சியாக உண்டான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாக சனி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய தான் ஏன்னா உங்களுக்கு ஐந்து குடையவர் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அவர் வர்க்கம் வக்ரம் ஆகும் பொழுது ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு யோகமான காலங்கள் அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நாம எடுத்துக்கலாம் இப்போ சனி வக்ரம் இல்லை யாருடைய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரமா இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே இடமாற்றத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது இப்போ எதுவுமே செய்ய வேண்டாம் இப்போ இந்த சனி வக்ரம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருப்பது சிறப்பான அமைப்பாக இருக்கும் அதே போல் வீடு வந்திருக்கு ஒரு இடம் வாங்கலான்ட்ருக்குறோம் இடம் வந்திருக்கு அது நல்ல விலைக்கு கம்மியாக வருது இந்த காலகட்டங்கள் விட்டால் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நிச்சயமாக வாங்கக்கூடாது ஏன்னா அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக வர்றதுக்கு வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் உங்களுடைய ஆரோக்கியம் ப்ளஸ் உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்தையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் மனம் கொஞ்சம் சஞ்சலம் படும் மன கஷ்டங்கள் கொஞ்சம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே கொஞ்சம் பின்னாடி இருந்து உங்களுக்கு முன்னாடி குத்துற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அதனால் இதில் எல்லாமே கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்களையும் தேவையில்லாத விஷயங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் இவங்க கிட்ட எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் இது வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்குண்டான அமைப்பு அப்போ சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கார் அப்போ ஐ ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமையை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ குடும்ப ஒற்றுமையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளால் சிறு அவமானங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுக்கு வந்து குழந்தை ஸ்தானாதிபதியே சனி பகவானாகி வக்ரமாகி குழந்தைக்குண்டான குருவே பார்த்துட்டு இருக்கார் ராகுவோடு சேர்ந்து அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக இதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் உண்டு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் உண்டு அதால் சனி வக்ரமானவங்க எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா வக்ரமாகிற துலாராசிக்கார்களுக்கு நல்ல விதிகளையும் அதே போல் வக்கிரம் ஆகாத துலார ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் இது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் மற்றது நார்மலாக நடக்கிறது நீங்கள் எப்போ போலவே உங்களுக்கு என்ன தசாப்திகளோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் நிச்சயமாக நடக்கும் இந்த நாலு அஞ்சு கூடிய விஷயங்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் சந்திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்